lankaglitz ஒரு தருணம் பல கதைகள்.
வணக்கம், நான் கலாநிதி ஜெயபிரகாஷ், டவர் மண்டப அரங்க மன்றத்தினுடைய தமிழ் பிரிவு பொறுப்பாளராக இருக்கின்றேன். இனியொரு இனியொரு விதி செய்வோம் என்ற திரைப்படத்தை பார்க்கறதுக்கான சந்தர்ப்பம் வாய்ப்பு இன்றைய தினம் எங்களுக்கு கிடைத்தது. அதை நேற்று நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய காலங்களில் தமிழ் சார்ந்த திரைப்படங்கள் இப்படி வருகின்றது என்பதனுடைய அர்த்தம் என்னென்று சொன்னால், ஒரு மிகப்பெரிய தமிழ் படங்களை, மிக ஒரு பொருளாதார ரீதியான தமிழ் படங்களை உருவாக்குகின்ற சந்தர்ப்ப சூழ்நிலை எங்களுக்கு கிடைத்திருக்கின்றதான் அர்த்தம். இந்த படத்தினுடைய கதை அம்சம், அந்த கதையை கொண்டு செல்லுகின்ற சினிமாட்டோகிராஃபி, அதாவது கதை கழகம் சீனாக கொண்டு வருகின்ற அம்சங்கள், அதுக்கு டைரக்டர் மேக்சிமம் ட்ரைவ் பண்ணி கேரக்டரைசேஷன் பண்ணியிருக்கிறார். உண்மையில் இது வந்து சிங்களத்தில் தான் எடுக்கப்பட்டது, ஆனால் இது தமிழ் மொழியில் டப் பண்ணப்பட்டிருக்கு. அப்படி சிங்களத்தில் எடுக்கப்பட்டிருந்தாலும் தமிழ் மொழியில் டப் பண்ணும்போது சில பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு தொய்வு இருக்கும், மனதில் ஒரு தொய்வு இருக்கும். ஆனால் தமிழ் மொழியில் டப் பண்ணும்போது வாய்ஸ் சிங்கிங் அல்லது வாய்ஸ் சிங்க்ரனைசேஷன், ஒற்றுமைகள் எல்லாமே ஒரு சிறந்த முறையிலே டப் பண்ணப்பட்டிருக்குது. அதுக்காக அந்த மொழியை பயன்படுத்துகின்ற தன்மை இருக்குது. அந்த கேரக்டர்ஸ் பேசுகின்ற மொழி பாவனைகள், அந்த மொழி பாவனைகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட கோர்வையாக வந்திருக்குது. அதே மாதிரி சீன்ஸ், அதே மாதிரி ஆக்டர்ஸ், இதுகள் அந்த ஆக்டர்ஸுக்கான செட் டிசைனிங் அண்ட் காஸ்டியூம், அதுக்கேற்ற மேக்கப், இந்த அம்சங்களும் சரியான முறையில் கோக்கப்பட்டு வருகின்றது. இதை இதிலும் ஒற்றுமையாக வருகின்றது. அதே நேரம் இதுக்கு பின்னணியாக இந்த படத்தை இன்னும் மேலோட்டி கொடுக்கிறதாக இருக்கிறது. அதுக்கான மியூசிக், அந்த மியூசிக் எங்களை அந்த படத்தோடு ஒன்றித்து இணைந்து பார்க்க வைக்கின்றது. இந்த மாதிரியான ஒரு படங்கள், இந்த கதையினுடைய அம்சம், கதை களங்கள் எல்லாம் ஈழத்தை சார்ந்ததாக இருக்கின்றது. கதையில் இருக்கிற பிளாட் கருத்து வந்து இப்போ இலங்கையில் சில சில இடங்களில் நடக்கின்ற சம்பவங்களை எங்களை அதை பார்க்கும்போது நினைவுபடுத்துகின்றது. பல பாடசாலைகளுக்கு முன்னாடி இருக்கின்ற கடைகள், இதுகள் கடைகளில் என்னென்ன நடக்கின்றதோ அதுகள் எல்லாம் இந்த திரைப்படத்தில் வருகின்றது. அது எங்களுக்கு உண்மையானதாக காட்டுகின்றது. உண்மையில் போலீஸ்காரர்கள் உண்மையாக இருந்தால் இந்த நாட்டில் கன விஷயங்களை நல்ல தர்மப்படி செய்யலாம்ன்றத என்னுடைய எண்ணம். ஆசிரியர்கள், அதிபர்கள், மாணவர்கள் கட்டாயம் பார்க்க வேண்டிய திரைப்படங்களில் இதுவும் ஒன்று. இன்றைய தினத்தில் ஈழத்தில் பல்வேறு tamil cinema படங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இந்த இனியொரு விதி செய்வோம் என்ற திரைப்படம் ஒரு முத்தாய்ப்பாக இருக்கும். இதே மாதிரி இந்த டைரக்டர் மேலும் மேலும் பல படங்கள் செய்யணும். எங்களுடைய ஈழத்து சினிமாவை இன்னொரு தளத்தில் கொண்டு போய் செய்யணும், சேர்க்க வேண்டும். தமிழ் சிங்கள சினிமாவில் மாத்திரமல்ல, தமிழ் சினிமாவையும் ஈழத்தில் நல்ல முறையில் நாங்கள் கொண்டு வரணும் என்றுதான் என்னுடைய விருப்பம். அதுக்கான ஒரு மிகப்பெரிய பாதை தான் இந்த இனியொரு விதி செய்வோம். நன்றி.
Lankaglitz ஒரு தருணம் பல கதைகள்.
Subscribe now.